அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். நம்முடைய வாட்ஸ்அப்பில் இருக்கிற கஸ்டமர்ஸ் நிறைய பேர் ஒரு விஷயம் கேட்குறாங்க, ஐயா ஏற்கனவே ரெண்டு மாதமாக எந்த ஒரு ஆஃபருமே போடாமல் இருக்கிறீங்க, என்ன காரணம், ஏதாவது ஒரு ஆஃபர் எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் ப்ராடக்ட்ஸ் வாங்க வெயிட் பண்ணுறோங்கிறாங்க. அது வந்து காரணம் என்னன்னா, அந்த தீபாவளி அந்த மாதிரி நே- நேரங்கள் வந்ததுனால நமக்கு அந்த மூலிகை பொருட்கள் தயாரிப்புலாம் குறைஞ்சிருச்சுன்னா அந்த பண்டிகை காலங்களில் பிஸி ஆயிட்டாங்க இல்லையா, அதனாலன்னு இப்போ நம்ம ஆஃபர் கொடுக்குறோம். எதுனா இருபத்தஞ்சு டிசம்பர் இருபத்தஞ்சுலேருந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரை பார்த்தீங்கன்னாக்க ம- நம்ம மக்கள் மருத்துவம் எல்லா கஸ்டமர்ஸுக்கும் ஆஃபர் கொடுக்குறோம். என்னன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு எந்த பொருள் நீங்கள் வாங்கினாலும், அதாவது சில மருந்துகள் தவிர எந்த பொருள் வாங்கினாலும் மூலிகை ஷாம்பு முற்றிலும் நூறு எம்எல் இலவசம். அது செம்பருத்தி, வெட்டிவேறு, வெள்ளை கற்றாழை, டேண்ட்ரஃப் எதுனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா மூன்று மூலிகை ஷாம்பு நீங்கள் எந்த ஷாம்புனாலும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு அந்த ஷாம்போட ஃபோட்டோஸ் விலை வேணாலும் அமுச்சு விட்றேன் பாருங்க. ரொம்ப தரமாக இருக்கும் நம்ம ஷாம்புகள். அதனால ரெண்டு ஆஃபர், ஆயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு நூறு எம்எல் ஷாம்பு, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு மூணு ஷாம்பு, மூணு ஷாம்பு நூறு எம்எல்ல இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்காக இந்த ஆஃபர் நம்ம கொடுக்குறோம். வாங்கி பயன்படுத்திங்க. ஏன்னா நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஏன்னா சில பொருட்கள் என்னால் கொடுக்க முடியல, அதனால இப்போ நம்ம ஷாம்பு சோப்புகள் தான் இந்த ஆஃபர் கொடுக்க முடியும். இந்த வருடம் நம்ம நியூ இயரை வந்து மூலிகை குளியலாக பண்ணணும். ஷாம்பு வந்து மூலிகை குளியல் வச்சு பண்ணணும். அதுக்கான ஒரு நல்ல விஷயம் தான். ஏன்னா எப்போவுமே நான் வந்து கஸ்டமர்ஸுக்கு நிறைய ஆஃபர் கொடுக்கணும்னு நினைப்பேன். சில மாதங்களில் கொடுக்க முடியல, ஆனால் இந்த முறை கொடுக்குறோம். இருபத்தஞ்சுலேருந்து முப்பத்தஞ்சு வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திங்க. அதனால உங்களுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும்னு சொல்லுங்க. இல்லை என்கிட்ட இருக்க எல்லா ப்ராடக்டோட லிஸ்ட் வேணாலும் அனுப்புறேன் பாருங்க.